நான் வந்து மூத்த பொண்ணு. என்னோட தங்கச்சி விஜயலட்சுமி, நான் வித்யாராணி. நான் வந்து பிறந்தது போலீஸ் கஸ்டடியில். என் தங்கச்சி பிறந்தது காட்டில்.
மாவீரனின் மகள் வித்யாராணியை பற்றி சொல்ல வேண்டுமானால் அது வலிகளும் வேதனைகளும் மிகுந்த கதையாகத்தான் இருக்கும். நாம் தமிழர் கட்சியின் சீமான் வித்யாவை அறிமுகம் செய்து வைக்கும்போது, அவள் வனக்காப்பாளன் மகள், நான் இனக்காப்பாளன் மகன். வனம் காக்க எங்கள் ஐயா போராடியது போல இனம் காக்க என் மகள் போராடுவாள். காட்டை அவர் காப்பாற்றி வைத்திருந்தார். என் மகள் இந்த நாட்டை காப்பாற்ற என்னுடன் இணைந்து நிற்கிறாள் என்றார். தர்மபுரி மாவட்டம் பென்னகரம் தாலுகாவில் உள்ள நெருப்பூர் எனும் சிற்றூரில் திரு வீரப்பன் முத்துலட்சுமி தம்பதிகளுக்கு மகளாக 1991ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் நாள் பிறந்தார். வித்யாராணி 6 மாத குழந்தையாக இருக்கும்போதே வித்யாராணியை அவரது தாத்தா பாட்டியிடம் விட்டுவிட்டு தன் கணவர் வீரப்பனுடன் காட்டுக்குள் சென்றார் முத்துலட்சுமி. 6 மாத குழந்தையாக இருந்த வித்யாராணி தன் தாத்தா பாட்டியிடம் செல்லமாக வளர்ந்ததோடு அந்த சிற்றூரில் உள்ள 500 குடும்பங்களுக்கும் ஒரே செல்ல குழந்தையாகவே மாறிப்போனார். வித்யா மீது அவரது தந்தை வீரப்பனுக்கு மிக பெரும் பாசம் இருப்பதை அறிந்த சிறப்பு அதிரடி படையினர் வித்யாவை மிகவும் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தனர். வித்யா செல்லும் இடமெல்லாம் துரத்தி துரத்தி வேவு பார்த்தனர். கடைசியில் அந்த சிற்றூரில் வசிக்கவும் பள்ளிக்கு சென்று படிக்கவும் முடியாத நிலை ஏற்பட்டு தன் 2ஆம் வகுப்போடு பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு சென்னைக்கு இடம்பெயர்ந்தார். சென்னையில் உள்ள செயின்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தங்கி படிக்கும் மாணவியாக சேர்ந்து தனது 3ஆம் வகுப்பை தொடர்ந்தார். அழகான நாய்க்குட்டி ஒன்று வேண்டும் என்று செல்லமாக தன் அப்பாவிடம் கேட்க, அதற்கு மறுக்காமல் நாய்க்குட்டி ஒன்றை தன் செல்ல மகளுக்கு பரிசளித்தார் வீரப்பன். படித்து மருத்துவராகி ஏழை எளிய மக்களின் உயிரை காக்க வேண்டும் என்று வீரப்பன் ஐயா சொல்ல, அதற்கு வித்யாராணியோ நான் சிவில் சர்வீஸ் படித்து பொதுமக்களுக்கு சேவை செய்ய போகிறேன் என்றார். வித்யாராணியின் தங்கையான விஜயலட்சுமி சென்னையில் வசித்து வந்த நிலையில் அவரிடம் சென்ற அதிரடி படையினர், நீ நல்ல விதமா பேசி கொடுத்தீனா உங்க அப்பா காட்டை விட்டு வெளியே வர வாய்ப்பு இருக்கு, அதனால கேசட்டை நீ பேசி கொடுன்னு கேட்க, டே அப்பா சீக்கிரம் வெளியே வந்துடு, உன்னால தான் நாங்கள் கஷ்டப்படுறோம், எங்களையெல்லாம் போலீஸ் துரத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு பேசி கொடுத்தார் இளைய மகள் விஜயலட்சுமி. அதை கேட்ட வீரப்பனாருக்கு ஒரே சந்தோஷம். என் பொண்ணு என்ன வாடா போடான்னு தைரியமாக கூப்பிடுறா, வாடா போடான்னு என்னை யாருமே கூப்பிட்டதில்ல, இவ என்னை கூப்பிட்றானா என் பொண்ணுங்கிற தைரியத்தில் தானே கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி யார் வந்தாலும் கேசட்டை போட்டு போட்டு என் பொண்ணு பேசுனதை கேளுங்க கேளுங்கன்னு போட்டு காட்டுவாராம்.
வித்யாராணி 8ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது அவரது தந்தை இறந்துவிட்டார் என்ற செய்தியை கேள்விப்பட்டு அது புரளியாகத்தான் இருக்கும் என்றே நினைத்தார். ஏனென்றால் இது போன்ற செய்திகளை இதற்கு முன் இவர் பலமுறை கேட்டுள்ளார். அதோடு தன் ஹீரோவான தன் அப்பாவை யாராலும் வெல்ல முடியாது என்று ஆணித்தனமாக நம்பினார். ஆனால் எது நடக்கக்கூடாதோ அது நடந்தே விட்டது. கடைசியாக அப்பாவின் முகத்தை பார்க்க 10 நிமிடம் கூட அனுமதிக்கவில்லை என்பது வேதனையின் உச்சம் என்றே சொல்லலாம். அம்மா அப்பா சேர்ந்து இருக்கும் குடும்பம் என்பது எப்படி இருக்கும் என்றே தெரியாமல் போய்விட்டதே என்று அழுதார். சென்னையில் உள்ள செயின்ட் ஜோசப் பள்ளியில் 10ஆம் வகுப்பை முடித்த இவர் அதன் பிறகு பெத்தல் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தன் 12ஆம் வகுப்பையும் முடித்தார். வித்யாராணி சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் BA படித்துக் கொண்டிருந்த போது சென்னை லயோலா கல்லூரியில் படித்து வந்த சென்னை பெரம்பூரைச் சேர்ந்த மரிய தீபக் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறியது. 2.5 ஆண்டுகள் ஒருவரை ஒருவர் மனதார காதலித்த நிலையில் 2011ஆம் ஆண்டு மார்ச் 30ஆம் நாள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். தன் மகளின் கலப்பு திருமணத்தை விரும்பாத முத்துலட்சுமி இவர்கள் மீது பல குற்றங்களை சுமத்தினார். இருந்தபோதும் மணமக்கள் இருவரும் 18 வயதை தாண்டியவர்கள் என்பதால் அனைத்தும் வித்யாராணிக்கு சாதகமாகவே அமைந்தது. சென்னை பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரியில் BA படித்து முடித்த இவர் பெங்களூருவில் உள்ள விவிபுரம் சட்டக்கல்லூரியில் சட்டம் படித்து வழக்கறிஞராக மாறினார். கிருஷ்ணகிரியில் வித்யா அகாடமி என்ற பெயரில் சிறுவர்களுக்கான பிளே ஸ்கூல் ஒன்றை கடந்த 9 ஆண்டுகளாக சிறப்பாக நடத்தி வரும் இவர் வருங்காலத்தில் பெரிதாக பள்ளிக்கூடம் கட்டி அதில் அனைவருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும் என்கிறார். சிவில் சர்வீஸ் படித்து மக்களுக்கு சேவை செய்வது என்பது இயலாத காரியம் என்பதை உணர்ந்த இவர் அரசியலுக்கு வந்தால் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு உதவிகளை செய்ய முடியும் என எண்ணி திரு பொன் ராதாகிருஷ்ணரின் அறிவுரைப்படி பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். பாரதிய ஜனதா கட்சி தமிழர்களுக்கான கட்சி அல்ல என்பதை உணர்ந்து நாம் தமிழர் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். மேட்டூர் மூலக்காட்டில் உள்ள தன் தந்தையின் சமாதியில் வேட்பு மனுவை வைத்து வணங்கி மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் நீத்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம் என்று தனது கட்சி நிர்வாகிகளுடன் சேர்ந்து உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டார். வித்யாராணி தன்னை பற்றி சொல்லும்போது, நான் குழந்தையா இருக்கும்போதே என்னை பாட்டி கையில கொடுத்துட்டு அம்மா காட்டுக்கு போயிட்டாங்க. பாட்டியை தான் அம்மான்னு கூப்பிடுவேன். மழை வரும்போதெல்லாம் நாம் வீட்டுக்குள்ளே ஓடி போயிடுறோம். ஆனால் 35 வருஷமா அப்பாவுக்கு அந்த கொடுப்பனை கூட இல்லை. இப்படி ஒரு வாழ்க்கையை அப்பா எப்படி கஷ்டப்பட்டு வாழ்ந்திருக்காருன்னு நினச்சா பிரமிப்பாகவும் கஷ்டமாகவும் இருக்கு. அவரோட மீசை வீரத்துக்கான அடையாளம். எப்பெல்லாம் நான் துவண்டு போயிருக்கேனோ அப்பெல்லாம் அந்த மீசையை நினச்சிக்குவேன். நான் யாருன்னு அந்த மீசை எனக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும்.
அப்பா உயிரோடு இருக்கும்போதே அம்மா உட்பட எங்கள் குடும்பமே போலீஸோட கண்ட்ரோலில் தான் இருந்தோம். ஹாஸ்டலில் தங்கி படித்தாலும் எங்களுக்கு தெரியாமலேயே போலீஸ் எங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்ந்தோம். அப்பெல்லாம் அதிரடிப்படையின் கண்காணிப்பு பார்வையிலிருந்து விலகி அமைதியான வாழ்க்கை வாழ ஏங்கி தவித்தோம் என்றார். தற்போது நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடும் வித்யாராணி வெற்றிகள் பல காண வேண்டும் என மனதார வாழ்த்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.